பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 268வது பேஜ், பாடம் 10. சையீதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஹிஜ்ரத். சையீதுனா அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களுடைய தலைவர். சையீதுனா அப்படின்னா எங்கள், சையீத் என்றால் தலைவர், நா என்றால் எங்களுடைய தலைவர். உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஹிஜ்ரத். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது? சிறு குழந்தைகள் கூட அவர்களின் வீரத்தை பற்றி அறிந்து வைத்திருக்கின்றனர். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் முஸ்லிம்கள் பலவீனமாக இருந்த நேரத்தில் இஸ்லாம் வலிமை பெறுவதற்காக ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிமாக வேண்டுமென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீம் ஆகும் வரை நாங்கள் கஅபாவிற்குள் சென்று தொழ முடியாதவர்களாக இருந்தோம் என ஹதரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, ஆரம்பத்தில் ஹிஜ்ரத் சென்றவர்களெல்லாம் மக்கா காஃபிர்களுக்கு தெரியாமல் மறைந்தே சென்று கொண்டிருந்தனர். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய நாடிய போது வாளை தோளில் தொங்கவிட்டு கொண்டு வில்லை கையில் ஏந்தி கொண்டு ஏராளமான அம்புகளையும் எடுத்துக்கொண்டு முதலில் கஅபாவுக்கு சென்று அமைதியாக தவாஃப் செய்தார்கள். பிறகு மிக அமைதியாக தொழுதார்கள். பின்னர் காஃபிர்கள் கூடியிருந்த கூட்டங்கள் அனைத்திற்கும் சென்று உங்களுடைய தாய் தன் மகனை இழந்ததற்காக அழ வேண்டுமென விரும்புகிறவர்கள், தன்னுடைய மனைவி விதவையாகிவிட வேண்டுமென விரும்புகிறவர்கள், தன்னுடைய குழந்தை அனாதையாக வேண்டுமென விரும்புகிறவர்கள் மக்காவிற்கு வெளியில் வந்து என்னை எதிர்க்கலாம் என்று கூறினார்கள். இதனை தனித்தனியாக ஒவ்வொரு கூட்டத்தினும் சொல்லிவிட்டு புறப்பட்டார்கள். அந்த காஃபிர்களில் எவருக்கும் அவர்களின் பின்னால் செல்வதற்கு தைரியம் பிறக்கவில்லை. எவ்வளவு பெரிய வீரம், சுப்ஹானல்லாஹ். அந்த அளவிற்கு உண்மையாகவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானின் உறுதிதான் அவர்களுடைய வீரமாக வெளிப்பட்டுச்சு. ஈமானின் உறுதிதான் அவர்களுடைய வீரமாக வெளிப்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய துஆ, அபூ ஜஹல் யா அல்லாஹ் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை அபூ ஜஹலை கொண்டோ அல்லது உமரை கொண்டோ உறுதிப்படுத்து அப்படின்ட்டு துஆ செய்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ உமருக்கு என்ன செய்யுது, பலிக்குது, ஏற்றுக்கொள்ளப்படுது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொல்லும் பொழுதே நமக்கு அவர்களுடைய ஈமானின் உறுதி நமக்கு ஞாபகம் வரணும். ரெண்டாவது, இஸ்லாத்திற்காக அவர்கள் போராடிய வீரம், வீர தீர செயல். இஸ்லாத்திற்கு முன் அவங்களுடைய வீரம் வந்து இஸ்லாத்துக்கு எதிராக இருந்துச்சு. ஆனால் இஸ்லாத்திற்கு நுழைந்த பின்னால் அவர்களுடைய வீரம் முழுவதும் இஸ்லாத்திற்காகவே இருந்தது என்பது இரண்டாவது அவர்களுடைய பெயர் கேட்டால் நினைவுக்கு வருவது. மூன்றாவது மிக முக்கியமானது அவர்களுடைய நேர்மையான ஆட்சி. சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அப்படின்னா மறைந்த தலைவர்கள் கூட உமரின் ஆட்சி இந்த உலகத்தில் வந்தால்தான் இந்த உலகமே ஒரு அழகான ஒரு ஆட்சிக்குள்ளாக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அளவுக்கு உமரின் ஆட்சி நமக்கு வருது. எத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சாங்க?
10 வருஷம்.
10.5 வருஷம். கரெக்டா 10.5 வருடம் அவர்கள் ஆட்சி செய்ததாக நமக்கு சொல்லப்படுது. சுப்ஹானல்லாஹ். அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய சிறப்புகள் நிறைய இருக்கு. உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான், எனக்கு பின்னால் ஒரு நபியாக அனுப்பப்பட்டிருந்தால் உமரைத்தான் அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்திருப்பான். என்ன உமர் ஒரு தெருவில் வந்தால் ஷைத்தான் மறு தெருவில் ஓடி விடுவான். என்ன உமருடைய வார்த்தை வந்து குரான்ல சட்டமாகவே என்ன செய்து அமல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ட்டு எல்லா விதமான சிறப்புகளுக்கும் உள்ளாக்கப்பட்டவர்கள் உமர் ரலியல்லாஹு.
வார்த்தை வஹியாகுமா.
அதே போல அபூபக்கருக்கு அடுத்து இந்த உம்மத்தில் இரண்டாவது சிறப்பிற்குள்ள ஒரு மனிதர் என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அபூபக்கருக்கு அடுத்து நம்ம ஒவ்வொரு சஹாபாக்களும் சரி ரசூலுல்லாவும் சரி உச்சரிக்கக்கூடிய பெயர் Umar, Abu Bakr Umar, Abu Bakr Umar அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இரண்டாவது ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல அல்லாஹ்விடத்துல ஷஹீதாக வேண்டும் என்றே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து ஷஹீதான ஒரே ஒரு பெரும் வீரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அப்போ எப்போ அவங்க துஆ செஞ்சாங்க தெரியுமா? அரஃபாவுடைய மைதானத்துல துஆ செஞ்சாங்க உமர். யா அல்லாஹ் எனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடு அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் ஒரு ஃபஜ்ருடைய நேரம் ஒரு நெருப்பு வணங்கி அபு லுலு என்று சொல்லக்கூடிய ஒரு நெருப்பு வணங்கியின் மூலம் அவர்கள் குத்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே போல உமர் அடிக்கடி என்ன செய்வாங்க, மறுமையை குறித்து நினைச்சு பார்ப்பாங்க. நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லையா, நிறைய வரலாறுகளை கேள்விப்பட்டிருக்கோம். அடிக்கடி மறுமையுடைய விசாரணை குறித்து அல்லாஹ்வுக்கு முன்னால் நாங்கள் நிற்கணுமே, நான் வந்து அப்படின்ட்டு நம்ம பதில் சொல்லணுமேன்னு நினைத்து நினைத்தே அடிக்கடி அழக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. அதே போல தொழுகை வச்சாங்கன்னா சுப்ஹானல்லாஹ் முதல் சொஃபில் அழுத அழுகை கடைசி சொஃப் வரைக்கும் கேட்கும். சூரா யூசுஃபை ஓதும் பொழுதெல்லாம் உமர் அவர்கள் அவ்வளவு அழுகை அழுதுருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். இப்படி நிறைய சிறப்புகள் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். சரி, இதுல நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இது எல்லாமே நமக்கு முக்கியமானது தான். இதுல குறைச்சது எதுவுமே கிடையாது.